வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சிறுபருப்பு வெள்ளரிக்காய் குழம்பு தான் பண்ண போகிறோம். வெள்ளரிக்காய் மட்டும் இல்லை, அதோட முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்து வாங்க இந்த வீடியோவில் நம்ம இந்த குழம்பை எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெள்ளரிக்காயில் நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறதில்ல, இதில் ஒரு துண்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி ஒரு துண்டு தான் எடுத்திருக்கேன். குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு தீ பற்ற வச்சிடலாம். குக்கரில் எண்ணெய் சேர்க்குறேன். மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், இது வெங்காயம் போட்டுடலாம். பத்து போல் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பெரிய வெங்காயம், அதை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை துண் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் பெருசாக, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கிண்டி விட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். இது கூட வெள்ளரிக்காய் சேர்த்துடலாம். நூறு சிறுபருப்பை கழுவிட்டு நல்லா கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் தான் ஊற வச்சேன். இதை இதோட சேர்த்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சேர்த்துடலாம். போதும். நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இனி குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வச்சு இதை எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு போட்டிருக்கனால ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் போட்டுடலாம். இனி மூடி போட்டுடலாம். போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும். ஒரு விசில் வரட்டும், பார்க்கலாம். ஒரு விசில் வந்தாச்சு, ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இனி இது சூடாறினப்புறம் இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு ஒரு தேங்காய் அரைக்க போகிறோம். கால் மூடி தேங்காய் திருவுனதை நான் இதில் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய பூண்டுன்னா ஒரு நாலு பல் போடலாம். இதில் ஒரு நாலஞ்சு போட்டிருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாவாக போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம் இதோடு சேர்த்துக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கேஸ் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிட்டு எடுத்துருவோம். திறந்து பார்த்துடலாம்.
ஒரு விசில் தான் போட்டோம். இது அளவாக நல்லா வெந்திருக்கு, கரெக்டாக வந்திருக்கு, ரொம்ப குழையல. இதில் இப்போ ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காயை நம்ம சேர்த்து விட்டுடலாம். தேங்காய் வந்து குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன், இது மாதிரி அரைச்சிக்கோங்க. சேர்த்து விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிடலாம். ஏன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஜார் கழுவுன தண்ணியோடு சேர்த்து ஒரு ரெண்டு கப்பு தண்ணி கலந்து விட்டுடலாம். ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இன்னும் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியும் எனக்கு இது ரொம்ப திக்காக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துக்கிடுவோம். இப்போ கொதிக்கட்டும். கொதித்த பிறகு உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து அதுக்கு தகுந்தபடி போடுங்க. எனக்கு இந்த உப்பு சரியாக இருக்குது, காரமும் சரியாக இருக்குது. இந்த பச்சை மிளகாய் கொஞ்சம் காரம் இருக்குது, அதனால் சரியாக இருக்குது. நீங்களும் அது மாதிரி பார்த்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி பார்த்துக்கோங்க. இனி தாளித்து ஊற்றிடலாம். இதுக்கு இப்போ தாளித்து ஊற்றிடலாம். நம்ம பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சாச்சு. அரை டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு பிஞ்சளவு சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் சேர்த்து விட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சரி, அதை கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் பொரியட்டும். தேங்காய் எண்ணெயில் தாளிச்சு விட்டால் ரொம்ப வாசமாகவும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெயில் தாளித்து விடுங்க. இனி எடுத்து ஊற்றிடலாம். பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இனி கொட்டிடலாம். இவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் வீட்டில் இதை ஒரு தடவை செய்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாதத்துக்கு டிஃபனுக்கு கூட நல்லா இருக்கும் இந்த குழம்பு. இப்போ கொஞ்சம் மல்லி இலை இதில் சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான், சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இது மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ளவங்களும் செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியானது கூட. இது நம்ம அடிக்கடி சாப்பிட்றது நல்லது. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாம் இந்த சமையல் பண்ணுறீங்களா, இந்த குழம்பு பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நன்றி. God bless you.